இவ ஏன் இப்படி ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருக்கா? நான் இவளுக்கு வைஃப்ன்ற இடத்த கொடுக்கலனாலும் இன்னைக்கு வரக்கூடிய எல்லார் பார்வையிலையும் என்னோட வைஃபா தான் பார்ப்பாங்க. ஆனா இவளுக்கு ஏன் இந்த விஷயம் கூட தெரியல? தன்னை எளிமையா காட்டிக்கிறா. பாவம், கிராமத்துல இருந்து வந்த பொண்ணு எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. பகட்டா தன்னை காட்டிக்க தெரியாது. மத்தவங்க பார்வைக்கு என்னோட வைஃப் மெஜஸ்டிக்கா தெரியணும்ல. துர்கா,
சின்னையா,
துர்கா இங்க வா,
வேலை.
வா இங்க.
சொல்லுங்க சின்னையா.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல சின்னையா, கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்கல்ல, அதான் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
அது சரி, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ யாரு?
நான் இந்த வீட்டு மருமக, அப்புறம் உங்க பொண்டாட்டி.
ஏய், ஒழுங்கா நில்லு. இப்படியா வேலைக்காரங்க மாதிரி ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப? அதெல்லாம் ஆளுங்க பார்த்துக்க மாட்டாங்களா?
ஐயோ சின்னையா, அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது. நம்ம பக்கத்திலே இருந்தாதான் ஒழுங்கா வேலை நடக்கும்.
நீ சொன்னாலும் கேட்க மாட்ட. சரி, வேலை வேலைன்னு நீ இன்னும் பார்ட்டிக்கு ரெடி ஆகாம இருக்க.
இல்ல சின்னையா, நான் எப்பவோ ரெடி ஆயிட்டேன் பாருங்க.
ஏய், இதெல்லாம் ஒரு புடவையா? வா என் கூட வா.
சின்னையா,
இந்தா,
என்ன சின்னையா இது?
பிரிச்சு பாரு.
புது புடவை. அன்னைக்கு ஹோட்டலுக்கு போறப்ப கூட ஒரு புடவை கொடுத்தீங்கல்ல,
அன்னைக்கு கொடுத்தா இன்னைக்கு கொடுக்க கூடாதா? பார்ட்டிக்காக உனக்கும் வாங்கினேன், பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்ச கலரா வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
சரி சரி, சீக்கிரம் கட்டிக்கிட்டு வா.
ம்.